என்னுடைய பெயர் தா பசுபதி. மகாகவி பாரதியாரினுடைய பிறந்த ஊர் பக்கத்தில் உள்ள எட்டயபுரம் பக்கத்தில் உள்ள மேலையிறால் கிராமத்தைச் சேர்ந்தவள் நான். நான் முதுகலை மற்றும் பிஹெச் வரை படித்துக்கொண்டு இப்பொழுது கௌரவ விரிவுரையாளராக அரசு கலை கல்லூரியில் கோவில்பட்டியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சக தோழியான பவானி அவர்கள் பெரும் பாராட்டுக்குரியவர்களாகவும் மதிப்பிற்குரியவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய விருதுகளையும் சான்றுகளையும் எடுத்து குவித்த வண்ணம் உள்ளார்கள். அவர்களை பற்றி சிறிய அறிமுகத்தை நான் இப்பொழுது துவங்க உள்ளேன். உங்களுடைய அறிமுகத்தை வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
என்னுடைய பேர் பவானி. நான் ஒரு எளிய குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். என்னுடைய ஊர் வந்துன்னா தூத்துக்குடி மாவட்டம் மருதநாளூர் கிராமத்தை சேர்ந்தவர். நான் வந்து பள்ளி படிப்பு தொடக்க கல்வியை வந்து ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் படித்தேன். ஆறிலிருந்து, அதாவது நடுநிலைப்பள்ளி வந்து தூத்துக்குடி புனித வளனார் மேல்நிலைப்பள்ளி விடுதியில் தங்கி நான் வந்து ஆறிலிருந்து பன்னிரெண்டு வரை மேல்நிலை படிப்பு முடித்தேன். பட்டப்படிப்பு வந்து ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட கல்லூரியில் இளநிலை பட்ட படிப்பு தமிழ் இலக்கியம் பயின்று வந்தேன். முதுகலை படிப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்தேன். முதுகலை ஆராய்ச்சி வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் எம்பில் பட்டம் பெற்றேன். பிஎட் வந்து வ உ சி சிதம்பரனார் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பயின்று வந்தேன். பிஹெச்டி அதாவது முனைவர் பட்டம் பெறுவதற்கு மதிதா இந்து கல்லூரியில் முனைவர் பட்டம் பெற்றேன். மாசு ப மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரியான மதிதா இந்து கல்லூரியின் வழியாக நெறியாளர் சுந் சங்கர வீரபத்திரன் அவரின் நெறியாள்கையின் கீழ் நான் வந்து முனைவர் பட்டம் பெற்றேன். என்னுடைய இவ்வளவு கல்வி படிப்புக்கும் முக்கிய காரணகர்த்தா வந்தா என்ன இவ்வளவிற்கு மீட்டெடுத்த என்னுடைய பெற்றோரும் எனக்கு ஆ எப்பவும் உறுதுணையாக இருக்க என் கணவரும் தான் முக்கிய காரணம். அதை விட வந்து நான் இவ்வளவு விருது வாங்குவதற்கு காரணமான என்னுடைய கணவர் ஆஹ் கிருஷ்ணமூர்த்தி. நான் என்னுடைய பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பு படித்துக் கொண்டு இருக்கும்போதே ஆஹ் திருமணமாகி ரெண்டாயிரத்தி நாலு நான் திருமணம் முடித்து அதன் பின்பு எம்பில் பிஎட் பிஹெச்டி என் கணவர் தான் என்னை வந்து படிக்க வைத்தாங்க. முழு என்னுடைய கல்வி பணிக்கும் என்னுடைய சாதனைகளுக்கும் முக்கிய காரணகர்த்தாவா இருக்கிறது என்னுடைய கணவர் தான். என் குடும்பமும் என் குடும்ப எனக்கு வந்து இரண்டு குழந்தைகள், ஆஹ் இரண்டு ஆண் பிள்ளைகள். அவங்க தான் எனக்கு வந்து முழு ஒத்துழைப்பும் ஆஹ் எனக்கு மதிப்பு தேடி கொடுத்தது என் குழந்தை செல்வங்கள் தான். மற்றும் என் தோழர் தோழிகள், என்னுடைய சாதனைக்கு அறிவும் உத்வேகமும் ஆர்வமும் ஊட்டி என்னை வந்து இது பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஆர்வத்தை ஊட்டினது என் தோழர்கள்.
கல்லூ பள்ளி படிப்புல இருந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்து படிச்ச பள்ளிகள் எல்லாமே வந்து எப்படி இருக்கும், கிராமப்புற சூழல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கும், நானும் கிராமத்துல வாழ்ந்ததுனால ஓரளவு எனக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருந்து கொண்டு இவ்வளவு உங்க மேற்படிப்பு வரைக்கும் இவ்வளவு தூரம் சென்றிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன?
எனது அப்பாவும் அம்மாவும் வந்து பெருத்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க சொந்த நிலபலங்கள் வைத்ததுனால நம்ம விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பிள்ளை வந்து எப்படியாவது படிக்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னு என்னை வந்து ஒரு விடுதியில சேர்த்து என்னை வந்து கல்வி கற்க வச்சாங்க. என்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் இருக்காங்க. என் சகோதரன் வந்து பத்து வரை படித்து விட்டு விவசாயம், எங்க அப்பாவுக்கு அடுத்தாப்புல அவன் விவசாயம் பண்ண ஆஹ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னுடைய சகோதரி வந்து செகண்ட் கிரேடு டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு ஆஹ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்னுடைய குடும்ப சூழல் என்ன, கஷ்டம் இருந்த போதிலும் நம்ம வந்து வெற்றி வாகை சூடணும் அப்படிங்கிற ஒரு வலுக்கட்டாயம், ஒரு இக்கட்டான சூழலை நான் படி படிக்கணும்னு நினைச்சு முயற்சி செய்து படித்து வந்தேன். படித்ததன் காரணமாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எட்டாம் தேதி உமன் இன்ஸ்பைரிங் அவார்டுக்கு நான் தேர்வானேன். இந்திய அளவில் இது ஒரு விண்ணப்பம் விண்ணப்பம் செய்திருந்தேன். அதுல வந்து முப்பத்தி மூணு பேர் தேர்ந்தெடுத்திருந்தார்கள். தமிழ்நாட்டில் நான் மட்டும்தான் எட்டாவது சீரியல் நம்பர்ல எனக்கு விருது கிடைச்சது. தமிழ்நாட்டை நான் மட்டும்தான் முதல் அவார்டை நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. Women fourth screen education women inspiring அவார்டுக்கு நான் செலக்ட் தேர்வானேன்.
இன்ஸ்பைரிங் அவார்ட் அப்படின்ற ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதுவும் தமிழகத்திலேயே உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய செய்தியாகவும் இருக்குது. எங்களுக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை பார்க்கும் பொழுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இதை வந்து எப்படி இந்த அவார்டுக்கு வந்து எப்படி விண்ணப்பிச்சீங்க அப்படின்றத நீங்க மாணவர்களுக்கும் மற்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற விருப்பப்படுறோம்.
நான் வந்து நாட்டு நலப்பணி திட்டத்தில் வந்து மூணு வருடமா நான் பணியாற்றி முன்ன பணியாற்றி வருகிறேன். இதன் முன்பு இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் ஒய்ஆர்சி என்ற ஒரு அமைப்புல பல்கலைக்கழகத்தில் நான் வந்து திட்ட அலுவலராக பணியாற்றி வருகிறேன். அதன் மூலமா நான் வந்து ஆஹ் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் என்ற என்ற பெயரிலும் எனக்குள்ள விருதுகள் நீங்க பண்ண அச்சீவர்ஸ் வந்து அதுல வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ண உடனே எனக்கு திருப்பி மெயில்ல வந்து எனக்கு வந்து நீங்க வந்து என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, உங்க விருதுகள்லாம் வந்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் என்னுடைய விருதுகள், சாதனையாளர் விருதுகள் எல்லாமே நான் வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தேன். அதன் பேரில் என்னுடைய உமன் இன்ஸ்பைரிங் அவார்டு மார்ச் எட்டு இருபத்தி நாலாம் தேதி நீங்க தேர்வாகி இருக்கிறீங்க. ஆஹ் நீங்க ஆன்லைன் ஓட்டிங் உங்களுக்கு இவ்வளவு விருது கிடைச்சதுக்கு காரணம் தெரியணும், யாரெல்லாம் வந்து உங்களை வந்து ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபார்ம் எல்லாத்துக்குமே நான் இது பண்ணி ஆன்லைன் ஓட்டிங் சீரியல் நம்பர் எட்டுல வந்து எல்லா வாட்ஸ்அப் குழுவிலும் ஃபேஸ்புக்கு எல்லாத்துலயுமே வந்து என்னுடைய தோழர்கள், தோழிகள், என்னுடைய குடும்ப நண்பர்கள், உறுப்பினர்கள், பேராசிரியர்கள், முதல்வர்கள், கவுன்சிலர்கள், கிராம மக்கள் அத்தனை பேரும் எனக்கு ஒத்துழைப்பு நல்கி ஆன்லைன் ஓட்டிங் கிடைச்சதுனால நான் வந்து முதல் அவார்டு என்னால வாங்க முடிந்தது.
இன்னைக்கு இந்த அவார்டு வாங்கும் பொழுது உங்களுடைய மனமானது எப்படி இருந்துச்சு, எவ்வளவு பூரிப்புக்குள்ளா இருந்துச்சு அப்படின்றத விட நான் எங்களுடைய அந்த அனுபவத்தை அனுபவத்தை விட நீங்க சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுடைய அனுபவத்தை வந்து சிறிது பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னுடைய விருது வாங்குறதுக்கு சாதனையாளர் விருது என்னுடைய முதல் என் கணவருக்கு தான் நான் வந்து அதை கொடுக்கணும். ஆனா என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயல்பாடை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா உடனே வந்து இரவு பகலான்னு பார்க்காம எனக்கு எந்த வேலைனாலும் அவங்க தான் முழு முயற்சியோடு எனக்கு செய்வாங்க. அதன் பின்பு வந்து நான் அந்த அந்த சாதனையாளர் விருது வாங்கணும் அப்படின்னு நான் பின்தொடர்வேன். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த விருது கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, மன மகிழ்ச்சியா இருந்தது. இத்தனை பேர் முப்பத்தி மூணு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல எனக்கு மட்டும் கிடைச்சது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. முதல்ல நான் இறைவனுக்கு நன்றி கூட கடமைப்பட்டு இருக்கிறேன். என்னை அறிமுகப்படுத்திய என் பெற்றோருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், நன்றி கூட கடமைப்பட்டு இருக்கிறேன். என்னை குடும்ப உறுப்பினராக ஒரு உருவகித்து என்னை இவ்வளவு தூரம் ஆட்படுத்திய என் கணவருக்கு நான் நன்றி கூட கட கடமைப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய தோழிகள் எனக்கு கொடுத்த ஆர்வத்தின் பேரால் நான் வந்து இவ்வளவு சாதனை விருது வாங்க முடிஞ்சது என்னால.
அந்த அவார்டு வாங்கும் பொழுது எந்தெந்த ஊர் மக்கள்லாம் வந்திருந்தாங்க, அப்போ எந்தெந்த ஊர்ல இருந்து வரும்போது அவங்களுக்கு அவங்க கிட்ட பேசும்போது ஒரு சிறிய உரையாடல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த உரையாடல்களை வந்து எப்படி வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க அவங்க கிட்ட?
மொழி பிரச்சனை அதிகமா இருந்தது. குஜராத், மகாராஷ்டிரா, ஆஹ் மத்திய பிரதேசம், ஆஹ் ராஜஸ்தான், இப்படி ஆஹ் வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து வந்து மொழி பிரச்சனை அதிகமாக இருந்தது. அதிகமா இருந்து எனக்கு வந்து மகாராஷ்டிரா உள்ள ஒரு தமிழ் தெரிந்த நபர் ஒண்ணு எங்க தமிழ்நாட்டுல இருந்து அவங்க அங்க போய் குடிபெயர்ந்ததுனால அவங்க இருந்தால நம்மளுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சது, புரிதல் இருந்தது. மற்ற மொழி பிரச்சனை வந்து எனக்கு ஹிந்தி, மலையாளம் எனக்கு வந்து தெரியாத காரணத்தினால அவங்கள்ட்ட வந்து எனக்கு வந்து பகிர முடியல. ஆஹ் குஜராத்ல உள்ளவங்க, கோவால இருந்து வந்தவங்க கொங்கணி பேசுறதுனால அந்த தமிழும் எனக்கு புரிஞ்சது. ஆஹ் ரொம்ப சந்தோஷம், மன மகிழ்வா இருந்தது. மத்த மற்ற மாநிலங்கள்ல இருந்து வர்றதோ வர்றவங்களே நம்ம சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த பெருமையா நான் நினைச்சுக்கிட்டேன்.
சகோதரி என்னோட வீட்டுக்குள்ள வந்த உடனே பார்த்தேன் பல விருதுகள் எல்லாமே செல்ஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பல விருதுகள். இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிரமிப்பாயி போச்சு. இந்த சூழல்ல வந்து என்னென்ன விருதெல்லாம் வைத்து நீங்க வந்து விருது வாங்குனீங்க, அதற்குரிய சில தகவல்களை வந்து எங்களுக்கு வந்து பரிமாறிக்கொள்ளுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் வந்து முனைவர் பட்டம் ஆய்வு மேற்கொண்ட போது, மதிதா இந்து கல்லூரியில் முனைவர் பட்டம் ஆய்வு மேற்கொண்ட போது ஆய்வு கட்டுரை பன்னாட்டு கருத்தரங்கள் சமர்ப்பித்தேன். தமிழையா கல்விக் கழகம் திருவையாறு அவங்க மூலமா நான் வந்து கோவால அந்த கட்டுரை வந்து நான் சமர்ப்பித்தேன். திருக்குறளின் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற கட்டுரையை நான் சமர்ப்பித்து எனக்கு வந்து செந்தமிழ் சுடர்மணி அவார்டு ஆஹ் கோவால இருந்து கொடுத்தாங்க. இதை வந்து நான் மனமகிழ்வோடு அந்த கட்டுரை பிரசன்ட் பண்ணிட்டு நான் மனமகிழ்வோடு வாங்கி வந்தேன்.
ஆஹ் இந்த விருது வாங்கும் பொழுது உங்களுடைய அனுபவம், அது முதல் முதலா வாங்கும் பொழுது உங்களுடைய அனுபவங்கள்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆஹ் எனக்கு கோவா போகணும் அப்படிங்கிறதெல்லாம் என் முதல்ல என்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நான் கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து என்னை இப்ப பொருளாதாரத்துல வந்து வந்து அது பின்தங்கிருச்சு. அதனால என் குழந்தை செல்வங்களை வந்து நான் ரெண்டு பேர்த்தையுமே கோவாவுக்கு நான் அழைத்து சென்றேன். அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, சின்ன குழந்தைங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து கூட்டிட்டு போக எனக்கு வசதியா இருந்தது. ஆனாலும் என் பெற்றோரை கூட்டிட்டு போக வர முடியலன்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. அந்த வருத்தம் இருந்த போதிலும் நான் அந்த விருது வாங்கினது ஆஹ் அவங்களால இந்த விருது வாங்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். செந்தமிழ் திலகம் அவார்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆஹ் பராசக்தி மகளிர் கல்லூரி குற்றாலம் அதுவும் கல்லூரியும் மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்துகிற அந்த பன்னாட்டு கருத்தரங்களை நான் ஆஹ் கட்டுரையை பிரசன்ட் பண்ணி அதுல வந்து எனக்கு வந்து செந்தமிழ் திலகம்ங்கிற ஒரு விருது எனக்கு கொடுத்தாங்க. அந்த விருது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் என் தாயும் தந்தையும் வந்து முனைவர் பட்டத்துக்கு தான் பட்டம் வாங்கும் போது என் தாயும் தந்தையும் வந்து நான் அழைத்து செல்ல வேண்டிய எந்த விருதுகளுக்கும் என்னுடைய தாயும் தந்தையும் அழைத்து செல்ல வாய்ப்பில்லாத போ காரணமாயிடுச்சு. என்னுடைய டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு என்னுடைய பெற்றோரை நான் அழைத்து சென்றேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திருவள்ளுவர் கல்லூரி பாபநாசம், மருதம் பன்னாட்டு தமிழாராய்ச்சி காலாண்டு இதழ், கலைப்பூக்கள் கலைக்கழகம் இலங்கை, உலக தமிழ் பாராளுமன்றம் துபாய் இவங்க இணைந்து நடத்துற ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஆஹ் கட்டுரை வாசி பன்னாட்டு அளவுல நான் வந்து ஆஹ் அன்னை தெரசா விருது எனக்கு கொடுத்தாங்க. அது அதை விட மகிழ்ச்சியா இருந்தது. கலைஞரின் தத்துவ நடைகள் திரைக்கதையும் என்ற ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதுக்கு வந்து கலைஞர் விருது எனக்கு கொடுத்தாங்க. இதே வந்து எந்த அமைப்பு அப்படின்னா ஆஹ் திருவள்ளுவர் கல்லூரியும் நவீன உலக பாடத்திட்டம் இணைந்து நடத்துற ஒரு விருது எனக்கு அந்த அமைப்பு சார்ந்து எனக்கு கொடுத்தாங்க. இது வந்து ஆஹ் ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அப்போது இருந்த நம்மளுடைய தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இருந்தப்போ நான் வாங்கினது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அடுத்து ஈவேரா பெரியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல பிரபா இலக்கிய பதிப்பகமும் கலைப்பூக்கள் கலைக்கழகமும் சேர்ந்து இணைந்து நடத்துகின்ற ஒரு பன்னாட்டு கருத்தரங்குல நான் வந்து இந்த ஈவேரா பெரியார் விருது நான் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Global Excellence Outstanding Faculty Award in Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல டிஎம்எம் தா மாரியப்பனார முத்துக்கனி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் என்னுடைய கட்டுரையை தேர்ந்தெடுத்து எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் ஃபேக்கல்டி அவார்டு எனக்கு கொடுத்தாங்க. எந்த அமைப்பு கொடுத்தாங்கன்னா Global Excellence Outstanding Faculty Award கொடுத்தாங்க. குளத்தூர் கல்லூரியில வச்சு எனக்கு கொடுத்தாங்க. அதுல உள்ள அதில் உள்ள இயக்குனர் மற்றும் செயலாளர் செக்ரட்டரிகள் வந்து அந்த கல்லூரியில் வந்து ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம் நடத்தி எனக்கு வந்து கௌரவித்து பாராட்டி இந்த விருது கொடுத்து வழங்கினாங்க. ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியில் சிலம்பில் தெய்வங்கள் என்ற ஒரு கட்டுரை எழுதி ஐம்பது நிகழ்வு பாரதி உலா விருது என்ற ஒரு விருது எனக்கு கொடுத்தாங்க. அந்த விருது வாங்கும் போது எனக்கு வந்து பாரதிக்கு என்ற புதுமை பெண்ணா நம்ம இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு எனக்கு வந்து இருந்தது. ஏன் வீட்டுக்குள்ளே வந்து ஏன் நம்ம இருக்கணும், நம்ம வெளி உலகத்துக்கு ஆஹ் வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எனக்கு வந்து இந்த விருது கொடுக்கும்போது எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு. அதனால பல விருதுகள் வாங்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு கோடி பணவிதை நடந்த தமிழக அரசு மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் சேர்ந்து என் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக இருந்து அதுல சிப்பிகுளம் இருக்கிற கடற்கரையோரத்துல பண விதை நடுறதுன்னு எனக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ் அமைச்சர் நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் மூலமா ஆஹ் நம் இப்போது இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அவங்க மூலமா அந்த பாராட்டு சான்றிதழ் நான் வாங்கினேன். அதன் பின்பு தூய்மை பணியில் மாணவர்களின் பங்கு என்ற ஏழு நாள் நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாம்ல எங்க கல்லூரியிலிருந்து எனக்கு வந்து ஆஹ் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் சிறந்த விருது வந்து கொடுத்தாங்க. அது வந்து எங்களுடைய கல்லூரி இயக்குனர் முனைவர் வேலையப்பன் ஐயா அவர்கள் மூலமா நான் வாங்கினேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மகிழ்ச்சியா இருந்தது. உலக தமிழ் செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரத்தி பத்துல ஜூன் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வரை ஐந்து நாட்கள் நடந்தது. அதுல என்னுடைய கட்டுரை வாசித்தளித்தேன். எனக்கு ஐம்பொன் தட்டு, தஞ்சாவூர் தட்டுன்னு சொல்லி எனக்கு வந்து இந்த ஒரு சீல்டு வந்து எனக்கு வந்து கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் மூலமும் இப்போது இருக்கிற சீஃப் மினிஸ்டர் முனைவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா மூலமா நான் பெற்றுக்கொண்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் என்ன அப்படின்னா என்னுடைய பெற்றோரை வந்து எந்த விருது வாங்கும்போது என்னால அழைத்து செய்ய செல்ல இயலவில்லை என்பது எனக்கு ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. இப்போ கல்லூரியில உலக மகளிர் தின விழா நாங்க வந்து கொண்டாடினோம். அதுக்கு வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டதுனால எனக்கு கல்லூரி முதல்வர் ஒருங்கிணைப்பாளர் மகளிர் தின விழா ஒருங்கிணைப்பாளர் விருது எனக்கு வந்து கொடுத்து மகிழ்வித்தார்கள். நான் இத்தனை விருதுகளும் வாங்கியதுனாலதான் ஃபோர்த் ஸ்கிரீன் உமன் இன்ஸ்பைரிங் அவார்டுக்கு வந்து நான் வந்து விண்ணப்பித்தேன். விண்ணப்பிக்க முடிந்தது. அந்த விண்ணப்பத்தின் பேரில் என்னை தேர்வு செய்து தமிழ்நாட்டிலிருந்து என்னை மட்டும் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து நான் எட்டாவது இடத்தில் இடத்தில் நான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தேன். அதன் பின்புதான் நான் பார்த்தேன், நான் வந்து இந்த உமன் இன்ஸ்பைரிங் அவார்டுக்கு தேர்வாகி உள்ளேன் அப்படின்னு தெரிஞ்சது. இதுல வந்து ஆன்லைன் ஓட்டிங் மூலமா நீங்க வந்து உங்களுடைய ஓட் கவுண்டிங் மூலமா நீங்க தேர்வு செய்யப்படுவீங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாங்க. அதே வைத்து என்னுடைய தோழர்கள், என்னுடைய உறவினர்கள், என் குடும்ப உறுப்பினர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், மாணவ செல்வங்கள், ஆஹ் மாணவிகள், எனக்கு தெரிஞ்ச நபர்கள் அத்தனை உறவுகளுக்கும் நான் வந்து தெரிவி தெரிவித்து அவர்கள் மூலமா நான் வந்து அத்தனை ஓட்டுகளை பெற்று முதலிடத்தில் தேர்வாகியுள்ளேன். எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அந்த என்னுடைய பேர் வந்து இப்ப எந்த இடத்துலயும் ஒரு குழுவோ ஒரு கருத்தரங்கோ கேட்டா உடனே நீங்க இன்ஸ்பைரிங் அவார்டுக்கு தேர்வாகி தானே, உங்க பேர் தானே பவானி அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நான் இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் வாங்கிய விருதுகளை வந்து சமர்ப்பித்த பின்பு எப்படி மற்றவங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சது என்ற என்னுடைய பேரும் என்னுடைய விருதுகளும் தெரிஞ்சது என்றால் fourth screen woman inspiring award மூலமா தான் தெரிஞ்சது. நான் வந்து அப்படி வாங்கும் போது தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் எனக்கு சாதனையாளர் விருது கொடுத்து கௌரவித்தாங்க. அது எனக்கு அதிகமா சந்தோஷமா இருந்தது. ஆஹ் தமிழ்நாட்டுல நான் மட்டும் என்ற பெருமை எனக்கு அதிகமா இருந்தது. நான் கல்வி பணியிலையும் சரி, நாட்டு நலப்பணி திட்டத்திலையும் சரி, இளைஞர் செஞ்சிலுவை சங்கத்துல திட்ட அலுவலராக இருந்த போதிலும் சரி, என் பணி செய்து கிடப்பதே என்று என்ன எண்ணாமல் என் பணியை செவ்வனே செய்ய எனக்கு உறுதுணையாகவும் உந்துதலாகவும் இருந்தது. நாளை என்று போடாமல் இன்றே அந்த வேலையை நான் செய்யும் தருணம் எப்பவுமே எனக்கு உண்டு. நாளைக்கு என்று என் எப்போதுமே எண்ணுனது கிடையாது. என் வேலை செவ்வனே செய்து பெருமைப்படணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு எப்போதும் உண்டு. நான் இத்தனை ஆண்டு காலமா வேலை செய்து நான் பணியாற்றிய அனுபவம் இந்த விருதுகளுக்கு சொந்தக்காரனானது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினஞ்சு விருதுகளுக்கு மேல நான் வாங்கியிருக்கிறேன். சான்றிதழாகவும் எனக்கு இருக்குது. அது போக விஞ்ஞான வித்து, சமுதாய புரவலர் விருது, அப்துல் கலாம் விருது, புதுமை பெண் விருது, நல்லாசிரியர் விருது நான் வாங்கியிருக்கிறேன். அது நான் சான்றிதழாகவே வச்சிரு வைத்துள்ளேன். இந்த விருதுகளாம் வாங்கியது வாங்கிய பின்பு இன்னும் பல சாதனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஊக்கமும் எனக்கு வந்து இருக்கு. சாதனையாளர் விருது மட்டும் இல்லாம இவ்வுலகிற்கு மாணவ கண்மணிகளை எப்படி ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு என்னை போல மற்றவங்களும் இந்த விருது வாங்கணும், பிள்ளைங்களும் வாங்கணும் என்ற எண்ணம் எனக்கு எழுந்திருக்குது.
இவ்வளவு விருதுகளுக்கும் சொந்தக்காரியா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. இப்படிப்பட்ட விருதுகள் வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து ஊக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி.